கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த வழக்கில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கரூர் நகர பொருளாளர் பவுன்ராஜ் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று இரவு தவெக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் கைதான நிலையில் மேலும் ஒரு நிர்வாகி கைது செய்யப்பட்டுள்ளார். சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்டாலே கைது. இப்படி ஆளும் வர்க்கத்தின் அடிவருடிகளாக காவல்துறை மாறிப்போனால் மீட்சிக்க இளைஞர்களின் புரட்சிதான் ஒரே வழி என்று தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு சில நிமிடங்களிலேயே அதை நீக்கியுள்ளார். அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் பிஎட் மற்றும் எம்எட் படிப்புகளுக்கு விண்ணப்பிக்க இன்று கடைசி நாளாகும். பிஎட் எம்எட் படிப்புகளுக்கு காலியாக உள்ள ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது இடங்களுக்கு H T T P T N Gaza dot in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை இயல்பை விட அதிகம் பெய்துள்ளது. அதிகபட்சமாக நெல்லையில் இருநூத்தி ஐம்பது சதவீதம் அதிக மழையும் இருபது மாவட்டங்களில் குறைவான மழையும் பதிவாகியிருக்கிறது. இந்தியாவில் இருந்து ஹஜ் பயணத்துக்கு இந்த முறை பலர் பதிவு செய்துள்ளனர். அதில் தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் ஐயாயிரத்தி எண்ணூத்தி எழுபது பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் அடுத்த ஆண்டு மே மாதம் பதினேழாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை சவுதி அரேபியா ஏர்லைன்ஸ் மூலம் சென்னையில் இருந்து ஜித்தாவுக்கு நேரடியாக ஹஜ் பயணம் செல்லலாம் என்று சவுதி அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ரஷ்ய படைகளை தாக்க நீண்ட தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்ட டொமாகாக் ஏவுகணைகளை உக்ரைன் கோரியுள்ள நிலையில் இந்த கோரிக்கையை அமெரிக்கா பரிசீலித்து வருகிறது. இதுகுறித்து இறுதி முடிவை அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எடுப்பார் என்று துணை அதிபர் ஜேடி வேன்ஸ் தெரிவித்துள்ளார். காசாவில் புதிய போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்காக இஸ்ரேல் பிரதமர் நேதன்யாகு அமெரிக்கா சென்றுள்ளார். அங்கு வாஷிங்டனில் வெள்ளை மாளிகையில் வைத்து அமெரிக்க அதிபர் டிரம்ப் உடன் நேதன்யாகு பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது கத்தார் தலைநகர் தோஹாவில் ஹமாஸ் அலுவலகம் தாக்கப்பட்டது தொடர்பாக கத்தார் பிரதமருக்கு போன் செய்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு நேதன்யாகு மன்னிப்பு கேட்டுள்ளார். மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி கவுகாத்தியில் இன்று தொடங்குகிறது. முதல் ஆட்டத்தில் இந்தியா இலங்கை அணிகள் பல பரீட்சை நடத்துகின்றன. மாற்றுத்திறனாளிகளுக்கான பனிரெண்டாவது உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டி டெல்லியில் உள்ள ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் நடந்து வருகிறது. இதில் நேற்று நடந்த ஆண்களுக்கான ஈட்டி எறிதலில் இந்திய வீரர் ரிங்கு ஹுடா அறுபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி ஏழு மீட்டர் தூரம் எறிந்து முதன்முறையாக சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினார். நடப்பு தொடரில் இந்தியா வென்ற இரண்டாவது தங்கப்பதக்கம் இதுவாகும்.